TTV Dhinakaran சமீபத்துல அளிச்ச பேட்டியில திருவாரூர்ல இருந்து திருட்டு ரயில் ஏறி வந்த குடும்பத்துக்கு எப்படி இவ்ளோ சொத்து வந்திருக்கு அப்படின்னு பேசியிருக்காரு.
டிடிவி தினகரன் ஒரு முதல்ல அவர் கட்சியை ஆரம்பித்ததே வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். ஜெயலலிதா இருந்தப்போ இப்படி ஒரு கட்சியை அவரால் தொடங்கியிருக்க முடியுமா? அல்லது முதல்ல அதிமுகவிலையாவது இப்படி டிவியில் ஒரு பேச்சாவது அவரால் பேசியிருக்க முடியுமா? முடியாது. ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் 11 வருஷம் போயஸ் கார்டன் வாசலில் வாட்ச்மேன் வேலை கூட பார்க்குறதுக்கு தகுதி இல்லைன்னு விரட்டி அடிக்கப்பட்டவர். நீ இந்த சென்னைக்குள்ளே வந்தால் என்கவுண்டர் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா அம்மா மிரட்டினாங்கன்னு பத்திரிகையில் நேரடியான செய்தியே வந்துச்சு. அந்த அளவுக்கு ஜெயலலிதானுடைய வெறுப்பை சம்பாதிச்சவர். என்ன காரணம்னா, அவரோட மேலே ஏற்பட்டக்கூடிய கேஸு, பொறா கேஸு, அந்த வெளிநாட்டு காரை இறக்குமதி பண்ணதில் வரி ஏய்ப்பு செஞ்சது, இது சிங்கப்பூர் சிட்டிசன்னு திடீர்னு தன்னை அப்படியே திருவாரூர்காரர் சொந்த ஊருங்கிறாரு. ஒரு கேஸில் மாட்டினோன்னா நான் தமிழ்நாட்டுக்காரனே இல்லை சிங்கப்பூர் சிட்டிசன்னு அடிச்சு விட்டார். இன்றைக்கி திருவாரூர் தேர்தல் வந்தோன்னே நான் இந்த மண்ணின் மைந்தர், அதில் திருவாரூர்லேருந்து கலைஞர் திருட்டு ரயில் ஏறி போனார் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி பேச ஆரம்பிச்சிட்டாரு. அந்த திருட்டு ரயில் ஏறி போன கலைஞர் தான் அந்த சசிகலாவுக்கும் நடராஜனுக்கும் திருமணம் பண்ணி வச்சார். அது கூட தெரியல, உங்கள் சித்திக்கும் சித்தப்பனுக்கும் வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்ததே கலைஞர் தான்ங்கிறது வரலாறு எல்லாத்துக்கும் தெரியும். நடராஜனுங்கிறவர் யார்? ஒரு பிஆர்ஓ. அவர் ஒரு சாதாரண ஒரு செய்தி மக்கள் தொடர்புத்துறை துணை அதிகாரியாக இருந்தவர். அவரை வந்து இப்போ ஒரு பெரிய இடத்துக்கு கொண்டு வந்ததே கலைஞருடைய ஆட்சியில் தான். அதுக்கப்புறம் வந்து சந்திரலேகாங்கிற கலெக்டர் கடலூரில் இருந்தப்போ அவங்க மூலம் பழக்கமாகி ஜெயலலிதா கிட்ட நீங்கள் வந்து இதாகி சசிகலாவுக்கும் நடராஜனுக்கும் திருமணம் பண்ணி வச்சு அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையை உண்டாக்கி அவங்கள வந்து ஒரு பெரிய அங்கீகாரத்துக்கு கொண்டு வந்ததே கலைஞர் தான். இன்றைக்கி வந்து திடீர்னு திருட்டு ரயில் ஏறி போனார் அப்படின்னு சொல்லி டிடிவி தினகரன் சொல்கிறது வந்து அது இப்போ கேட்குற சாத்தான் வேதம் ஓதுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி அவர் என்ன ஒரு பெரிய ஃபார்முலா கடைப்பிடிச்சிட்டு இருக்காருன்னா, சிரிச்சுக்கிட்டே பேசினாக்கா அது ரொம்ப ரொம்ப நல்லா பேசுகிறாரு அப்படின்ற ஒரு இமேஜை இப்போ எல்லாத்திட்டையும் உருவாக்கிட்டார் அவர். எது கேட்டாலும் சிரிக்கிறது. இது மாதிரி நீங்கள் இரட்டை இலை சின்னத்துக்கு லஞ்சம் கொடுத்தீங்க, அது லஞ்சம் அது வந்து கொடுத்தேன்றதுக்கு அது ஆதாரம். அதெல்லாம் வந்து நான் ஜெயிலுக்கு பல தடவை போயிட்டு வந்தேன். ஜெயிலுக்கு போகிறது எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் என்ன, இது ஒரு பெரிய அப்படிங்கிற எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, இவர் மனசில் கள்ளங்கபடமே இல்லாதவர்னு. அதில் இப்போ சாதாரண கிராமத்தில் சொல்லுவாங்க, அதாவது கணவன் மனைவிக்கு இடையில சண்டை வந்து கணவன் வந்து மனைவியை திட்டுவான், ஏ போடி அப்படின்னு திட்டுவான். ஒரு சில பொம்பளை எதிர்த்து பேசுவாங்க, என்னையா அப்படின்னு திட்டுவாங்க. இது ஒரு வகை. இன்னொரு வகை வந்து புருஷன் திட்டுறான், உன்னையெல்லாம் அடித்து கொல்லணும் முடியாது, கொல்ல வாய்க்குள்ளேயே பேசுவாங்க. மூணாவது வகை ஒன்று இருக்கான், புருஷன் திட்டின உடனே மனைவி வந்து அமைதியாக உட்காந்துருப்பா, உன்னையெல்லாம் அடித்து கொன்று விடுவேன் அப்படிமே, அந்த பேசாமல் அப்படியே இருப்பாள். வெட்டி விடுவேண்டி அப்படின்னாலும் பேசாமல் பார்த்துட்டு இருப்பா. இவ தான் ரொம்ப ஆபத்தானவ. இதை விட ஆபத்தானவ யாருன்னா, புருஷன் அருவாள் எடுத்து வெட்ட வர்றப்ப சிரிக்கிறா பாருங்க, இவ தான் உலகத்திலே மிகப்பெரிய கொடுமைக்காரி. புருஷனை விஷம் வச்சு கூட கொன்றுவாள். உன்னை அருவாளை வெட்டி விடுவேண்டிங்கிறான், வெட்டுறதுனா வெட்டியா இது என்ன அப்படிங்கிறான்னாலே அவ புருஷனுக்கு மிகப்பெரிய துரோகம் பண்ணிட்டு இருக்கிறான்னு அர்த்தம். டிடிவி தினகரன் இது மாதிரி வந்து டூத் பேஸ்ட் விளம்பரத்தில் எப்படி பல்ல காட்டிக்கிட்டே பேசுவாங்களோ, டூத் பேஸ்ட் விளம்பரம் பண்ணுறவங்கள பாருங்கள். நீங்கள் வந்து எந்த டூத் பேஸ்ட்டை உபயோகிக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டோன்னா, நான் வந்து அந்த டூத் பேஸ்ட்டை உபயோகிக்கிறதுனால தான் என் பல்லு வெள்ளையாக இருக்குது. அது ஏன்னா அது வெள்ளையாக இருக்கிற பல்லை நான் காலையிலேருந்து அந்த டூத் பேஸ்ட் தான் உபயோகிப்பேன் அப்படின்ட்டு வாயை மூடாமையே டூத் பேஸ்ட் விளம்பரத்தில் எப்படி பேசுவாங்களோ அந்த வேலை தான் அவர் பண்ணிகிட்ருக்காரு. அதனால் இந்த சிரித்து மழுப்புறதுங்கிறது வந்து அவர் இந்த நாடகத்தை வந்து ரொம்ப நாளைக்கு நடத்த முடியாது. அதனால் அவர் இப்படி சிரித்து பேசுகிறதுனால ரொம்ப நல்லவர் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உலகத்திலே மகா திருடன் யாருன்னா, திருடிட்டு அடி வாங்கும்போது சிரிக்கிறான் பார்த்தீங்களா, அவன் வந்து இன்னும் பல தடவை திருடுறதுக்கு பிளானில் இருக்கான்னு அர்த்தம். ஜெயிலுக்கு சிரிச்சுக்கிட்டே ஒருத்தன் போகிறான்னாக்க அவன் மிகப்பெரிய திருடன், திருடுறதையே தொழிலாக வச்சுருக்கான்னு அர்த்தம். டிடிவி தினகரன் அதுதான் செஞ்சிட்ருக்காரு. இப்போ அவர் வந்து ஸ்டாலின் மாதிரி வேறு மிமிக்ரி வேறு பண்ணி புதுசாக வந்து ஒரு வேலை ஆரம்பிச்சிருக்காரு. அதனால் அவர் மாதிரி மிமிக்ரி பண்ணுறதுக்கு ஆள் இருக்குது. அதனால் அவர் அதெல்லாம் நிறுத்திக்கணும் இந்த மாதிரி மிமிக்ரி பண்ணுறதெல்லாம். ஆர்கே நகர் வெற்றிங்கிறது வந்து அது அந்த நேரத்தில் மக்கள்கிட்ட இருந்த ஒரு வீக்னஸை வந்து அவர் பயன்படுத்திக்கிட்டார். காரணம், அந்த நேரத்தில் அதிக அளவு பணம் கொடுத்தாக்க மக்களை விலை கொடுத்து வாங்கிடலான்னு. அந்த மக்களுக்கு வந்து பணத்துக்கு வந்து விலை போயிட்டாங்க அப்படிங்கிறது தான் வந்து எல்லாரும் யதார்த்தமாக தெரிஞ்சது. உண்மையிலே திருட்டுத்தனத்துலேயும் உள்ளுக்கு ஒரு திருட்டுத்தனம் பண்ணது வந்து டிடிவி தினகரன் மாதிரி யாருமே கிடையாது. அந்த குடும்பத்துக்கு தான் அது ஒரு பெரிய பரம்பரையான பழக்கம். தேர்தலில் பணம் கொடுக்கறதே ஒரு திருட்டுத்தனம். அந்த திருட்டுத்தனத்தில் 20 ரூபா கொடுத்து ஏமாத்திருக்காரு பாருங்க. இது மாதிரிலாம் உலக துரோகம் வந்து உலகத்தில் வேறு எதுவுமே யாருமே செய்ய முடியாது. அதனால் அந்த 20 ரூபா நோட்டில் நம்பி ஏமாந்ததுனால கிடைத்த வெற்றி தான். இப்படி தான் ஒரு சர்தார்ஜி வந்து இது குளத்தில் நீச்சல் தெரியாமல் கத்திக்கிட்டே இருக்கார். கத்துறப்ப எல்லாம் ஐயோ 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 வெளியே வாயா வெளியே வாயா, ஐயோ சாக போகிறேன் சாக போகிறேன்னு சொல்லி கத்திக்கிட்டு இருந்தவர் ஒரு மீன் இடையில குறுக்க வந்திருக்கு. அதை எடுத்து பிடிச்சி நீயாவது பொழைச்சிட்டு போ, நான் செத்து போகிறேன் அப்படின்ட்டு மீனை தூக்கி வெளியே போட்டிருக்காரு. நீயாவது பொழைச்சிட்டு போ, நான் தான் சாக போகிறேன்ட்டு மீனை தூக்கி தரையில் போட்டால் அது செத்து போயிடும். எப்படி இந்த சர்தார்ஜியை வந்து குளத்தில் இருக்கிற மீனில் அவரும் சாக போகிறதும் இல்லாமல் மீனை தூக்கி வெளியே போட்டு நீ பொழைச்சி போன்னு சொன்னாரோ, அதே மாதிரி ஆர்கே நகர் மக்கள் பணத்துக்கு ஆசைப்பட்டு டிடிவி தினகரனை நீயாவது பொழைச்சி போன்னு தூக்கி தரையில் போட்டிருக்காங்க. அது வெயிலில் இன்னும் கொஞ்ச நாளில் வாடி செத்து போயிடும். அதனால் ஏதோ ஒரு தொகுதியில் ஜெயிச்சதை வச்சுக்கிட்டு தமிழ்நாடு முழுவதும் எனக்கு வந்து பெரிய செல்வாக்கு இருக்குது அப்படின்னு நினைக்கிறது வந்து மிகப்பெரிய முட்டாள்தனம்.